அம்மா துர்க்கை பற்றி நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். சக்தியின் வடிவம், வீரத்தின் உருவம், அனைத்து அசுர சக்திகளையும் அழிக்க வந்த தெய்வம்தான் துர்க்கை. உலகில் எங்கே சென்றாலும் துர்க்கை தேவிக்கு சிவப்பு நிறம்தான் அடையாளமாக வைக்கப்படுகிறது. சிவப்பு புடவை, சிவப்பு குங்குமம், சிவப்பு சந்தனம், சிவப்பு மலர் எல்லாம் அவளது சின்னம் போலவே. ஆனால் கேள்வி என்னவென்றால், ஏன் மற்ற எந்த நிற மலர்களும் இல்லாமல் சிவப்பு மலர்கள் மட்டுமே துர்க்கைக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது? இதற்கான காரணம் புராணங்களில், ஆகமங்களில், சமய நூல்களில் அழகாக விளக்கப்பட்டுள்ளது. சிவப்பு நிறம் என்பது வெறும் அழகை மட்டுமல்ல, அது ஒரு சக்தியின் குறியீடாக பார்க்கப்படுகிறது. இரத்தத்தின் நிறம் சிவப்புதான். உயிரின் அடையாளம் இரத்தம். அதனால்தான் சிவப்பு நிறம் உயிரை தாங்கும் சக்தி, வீரத்தை கொடுக்கும் நிறம் என்று சொல்லப்படுகிறது. துர்க்கை தேவிக்கு அந்த உயிர் சக்தியின் அடையாளமாக சிவப்பு மலர்கள் கொடுக்கப்படுகிறது. மேலும் சிவப்பு நிறம் தெய்வீக சக்தியை தூண்டும். யாராவது சிவப்பு மலர்களால் அலங்கரிக்கப்படும் பொழுது அந்த இடம் ஒரு விசேஷ ஆற்றலை சுழற்றுகிறது. அதனால்தான் துர்க்கைக்கு பூஜை செய்வதில் சிவப்பு குங்குமம், சிவப்பு சந்தனம், சிவப்பு அரளி, செம்பருத்தி போன்ற மலர்களே முக்கியம். துர்க்கை தேவியின் ஒரு ரகசியம் என்னவென்றால், அவள் கோபத்தில் அழிப்பவள், ஆனால் கருணையில் பாதுகாப்பவள். அந்த கோபமும் கருணையும் சமநிலையில் இருக்க சிவப்பு மலர்களால் அவளை வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சிவப்பு மலர் தரும் ஆற்றல் அவளது அசுரநாச சக்தியை தூண்டி பக்தர்களை தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. செம்பருத்தி மலர் துர்க்கையின் பிரதான மலராக பார்க்கப்படுகிறது. அதன் சிவப்பு நிறம் தீயை குறிக்கிறது. அந்த தீ ஆற்றல்தான் அசுரர்களை அழிக்கும் சக்தியாக மாறுகிறது. அதே சமயம் மலரின் இதழ்களின் மென்மை அவளது கருணை மனதை குறிக்கிறது. இதில்தான் ஒரு ஆழமான சின்னம் இருக்கிறது. மற்ற நிற மலர்களால் இந்த சமநிலை கிடையாது என்று புராணங்கள் கூறுகிறது. உதாரணமாக, வெள்ளை மலர் அமைதியை குறிக்கும். அது விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் ஏற்றது. மஞ்சள் நிறம் செல்வத்தை குறிக்கும். அது மகாலட்சுமிக்கு ஏற்றது. ஆனால் துர்க்கை போரின் தேவியானதால் சிவப்பு மலர்தான் அவளுக்கு பொருத்தமானது. மேலும் சிவப்பு நிறம் சூரியனை குறிக்கிறது. சூரியன் போலவே துர்க்கையின் ஆற்றலும் பக்தர்களுக்கு ஒளி, சக்தி, துணிவு தருகிறது.
அதனால்தான் 1000 ஆண்டுகளாக சிவப்பு மலர்கள் தவிர வேறு எதுவும் அவளுக்கு சேர்ப்பது வழக்கமில்லை. ஆகமங்களிலும் தந்திர சாஸ்திரங்களிலும் சிவப்பு மலரின் முக்கியத்துவம் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சிவப்பு மலர்களால் துர்க்கையை வழிபட்டால் அவள் உடனே பாவிகளை மன்னித்து பக்தர்களின் வாழ்வில் வரும் துன்பங்களை அகற்றுவாள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சில சாஸ்திரங்களில் சிவப்பு நிறம் காமத்தின் சின்னமாகவும் அதே சமயம் பரமசத்தியத்தின் சின்னமாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு முரண்பாடு போல தோன்றினாலும் அதுவே துர்க்கையின் ரகசியம். அவள் காமத்தை வென்றவள். அதனால் சிவப்பு நிறத்தின் உண்மையான சக்தியை அவள் தன்னுள் ஏற்றுக்கொண்டவள். பெரியோர் சொல்வது போல, சிவப்பு மலரை அர்ப்பணிப்பதால் பக்தனின் மனதில் இருக்கும் பயம் அகலும், மன உறுதி அதிகரிக்கும், குடும்பத்தில் சண்டைகள் பிரச்சனைகள் குறையும். பெண்களுக்கு திருமண சிரமங்கள் இருந்தால் துர்க்கைக்கு சிவப்பு மலர்களை அர்ப்பணிப்பது மிகவும் சிறப்பான பலனை தரும். செம்பருத்தி மட்டுமின்றி சிவப்பு அரளி, சிவப்பு குங்குமம், சிவப்பு ரோஜா இவை எல்லாம் துர்க்கைக்கு ஏற்ற மலர்கள். ஆனால் செம்பருத்தி தான் அவளது பிரதான விருப்பம். அதனால் செம்பருத்தி பூச்செண்டி இல்லாமல் துர்க்கை பூஜை முழுமையில்லை என்று பழமொழி உருவானது. இன்றும் கோவில்களில் துர்க்கைக்கு சிவப்பு மலர்தான் பிரதானமாக வைக்கப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் 9 நாட்களும் சிவப்பு மலர்களால் துர்க்கையை அலங்கரிப்பது பக்தர்களுக்கு மிகுந்த புண்ணியம் தரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் சிவப்பு நிறம் மனதுக்குள் ஒரு வலிமையை தூண்டும். அந்த நிறத்தை பார்த்தாலே உங்களுக்கு துணிவு வரும். அதனால்தான் சிவப்பு மலர்களால் துர்க்கையை வழிபட்டால் பக்தனுக்கு உள்ளிருந்த பயம், தளர்ச்சி அனைத்தும் அகன்று புதிய சக்தி வந்து சேரும். சிவப்பு மலர் துர்க்கையின் அடையாளமாக மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக அறிவின் சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. உயிரின் இரத்தம், சூரியனின் ஒளி, அசுரனை வெல்லும் வீரியம் இவை எல்லாம் சிவப்பின் உள்ளடக்கம். அந்த அடையாளத்தையே துர்க்கை தன்னுடைய அடையாளமாக ஏற்றுக்கொண்டுள்ளார். அதனால்தான் துர்க்கைக்கு ஏன் சிவப்பு மலர்கள் மட்டுமே அர்ப்பணிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரே பதில்: சிவப்பு மலர் அவளது சக்தியை, கருணையை, வீரத்தை, தெய்வீகத்தை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சிவப்பு மலர்தான் துர்க்கையின் உயிர் சின்னம். இன்று நீங்கள் துர்க்கை அருகே சென்று சிவப்பு மலர்களை வைத்து வணங்கினால் உங்களது வாழ்வில் வரும் தடைகள் அனைத்தும் அகன்று வெற்றி, ஆரோக்கியம், குடும்ப சந்தோஷம் எல்லாம் வந்து சேரும். சிவப்பு மலர் வழிபாடு ஒரு சின்னம் மட்டுமல்ல, அது சக்தியின் அருளை பெற்றுக்கொள்வதற்கான கதவாகும்.